சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மாணவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தண்ணிக்குள்ளால வழியில் மீட்கப்பட்ட வீடியோ வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் அந்த உயிரில் போராடி எப்படி வெளியில் வந்தார் அப்படின்ற சம்பந்தமான வீடியோக்கள் வெளியாக இருக்கின்றன. அது சம்பந்தமாகவும் இந்த ஹெலிகாப்டர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாது அதை ஒவ்வொருவருக்கு பாதுகாக்கின்ற பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதனுடைய கேப்டன் இறந்திருக்கிறாரு. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சமூக ஊடகத்தை துறந்தாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக இந்த இலங்கையில் இருக்கின்ற அனர்த்தங்கள், அது எங்களுடைய இலங்கை ஊடகம் இல்லை, இந்தியா ஊடகங்கள் இல்லை, இந்தியாவினுடைய சமூக வலைத்தளங்கள் எல்லாமே அவற்றை தான் காட்டிக்கொண்டே இருக்கின்றன. எவ்வளவு எப்படி பா பாதுகாப்பாக மீட்கப்படுகிறார்கள், ஒவ்வொருவரும் எப்படி மீட்கப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்கள், அதிலிருந்து ஒவ்வொரு உயிர்கள் ப பலியாகின்ற விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு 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 கிடங்குல குறிப்பிட்ட குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் அவருடைய சொந்தங்கள் உறவுகள் யாருமே இல்லை, அவர்களை வந்து அப்படியே கிடங்களை வெட்டி போட்டு ஒரு என்னென்னு சொல்ற ஒரு சவப்பெட்டி கொடுத்து வாங்கல, அந்த வெறும் உடலங்களை அப்படியே விடங்களை போட்டு மூடுகின்ற விஷயம். இன்னொரு குடும்பத்திலோட மூன்றோ நான்கு பேர் இறந்த சம்பவங்கள், அவர்களுக்கான இறுதி கிரியைகள் நடக்கின்றன. இன்னொரு குழந்தை ஒன்று, அந்த குழந்தை இறந்திருக்கிறது, அதனுடைய இறுதி கிரியைகளுக்கு யாரும் இல்லை, அந்த குழந்தையினுடைய உடலத்தை புதைக்கின்ற விஷயங்கள், இப்படியான விஷயங்கள் தொடர்ச்சியாக இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை சமூக ஊடகங்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றன. இதில் இன்னும் மெய்சிலிருக்கின்ற வகையில் என்னன்னு சொன்னால் பா பாதுகாப்பதற்காக சென்றவர்களை, ஒவ்வொருவரை மீட்பதற்காக சென்றவர்கள், அவர்களுடைய உயிர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது, இல்லாமல் போயிருக்கிறது. குறிப்பாக ஐந்து கடற்படையினருடைய கடற்படையினரை காணவில்லை, அவர்களை தேடுகின்ற பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இலங்கையில். இந்த அசம்பாவிதங்கள் எல்லாமே சமூக ஊடக பரப்பில் பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஒரு சில விஷயங்கள், மரத்தில் வந்து ஒரு பெண் தன்னுடைய குழந்தையோடு மரத்தை கட்டிப்பிடிச்சு கொண்டிருக்கின்ற பொழுது அவரை மீட்ட விஷயங்கள், தென்னை மரத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களை மீட்ட விஷயங்கள், ஒரு குடும்பமாக இருக்கின்ற பொழுது அவர் அந்த பிள்ளையின் தாயை மீட்ட விஷயங்கள், இப்படியாக நிறைய விஷயங்கள் வந்து சமூக ஊடக பரப்பில் தொடர்ச்சியாக காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து இலங்கையில் வந்து இந்த மழை இயற்கையினுடைய கோரம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு வந்து வேதனையை உண்டு பண்ணிட்டு போயிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை வந்து நீங்கள் யாராவது கவனிச்சிருக்கலாம், கவனிக்காம விட்டுருக்கலாம். நான் கவனிச்சு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் நீங்கள் கவனிச்சவர்கள் யாராவது கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரோட்டு போட்ட கண்ட்ராக்ட் இருக்கலாம், அல்லது வந்து கட்டடம் கட்டின கண்ட்ராக்டுகள் இருக்கலாம், அல்லது வந்து பாலம் போட்ட கண்ட்ராக்ட் இருக்கலாம், எல்லாமே வந்து அல்லது இந்த ரயில்வே ரேக்கு போட்டிருக்கிற கண்ட்ராக்டுகளாக இருக்கலாம். எதுவுமே வந்து அத்தனையும் தண்ணியோடு அடித்து கொண்டு போயிருக்கிறது. இங்கே எதுவுமே வந்து தரமான உறுதியான கட்டிடங்களோ பாலங்களோ வீதிகளோ ரயில்வே தண்டவாளமோ போடவில்லை. இங்கே பண மோசடிகள் கூட இடம்பெற்றிருக்கின்றது என்பதை வந்து அனுரா அரசாங்கத்துக்கு இந்த மழை உணர்த்தி இருக்கிறது. ஏற்கனவே ஊழலை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி வந்த அனுரா அரசாங்கம் இப்பொழுதும் என்ன நிறைய ஊழல்களை கண்டுபிடிக்க வேண்டிய கடப்பாட்டில் அல்லது அவருக்கு தலையீடியாக இந்த விஷயமும் இதில் வந்து இருக்கிறது என்பதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவ்வளவு அத்தனை வீதிகளும் போடப்பட்ட பாலங்கள்ல இருந்து, கட்டப்பட்ட கட்டடங்கள்ல இருந்து, போடப்பட்ட வீதிகள்ல இருந்து எல்லாமே மழையோடு தண்ணியோடு தண்ணியாக கரைந்திருக்கு கரைந்து போய்விட்டது அப்படின்னு சொன்னால் எங்களுடைய தாய் தமிழ் தமிழகத்தில் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாக்களை காட்டுறது போல இங்கே எங்களுடைய இலங்கை நாட்டில் வந்து இந்த விஷயங்கள் வந்து நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றதான் மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இல்லை குறிப்பாக இன்னும் ஒரு விஷயம், எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் ஒருவர் வந்து காணாமல் போயிருந்தார். அவருடைய உடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இன்னொருவர் காணாமல் போயிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அவருடைய உடலங்களும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கொழும்பு இந்த யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு பகுதி அல்லது தென்பகுதிக்கு வந்த பஸ்ஸில் நபர் ஒருவரை காணவில்லைன்னு சொல்லி அவருடைய உறவினர்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற விஷயமும் வந்து காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெள்ள முல்லைத்தீவுக்குள்ள வந்து ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு தொடர்பான விவரங்கள் வெளியாமை வெளியா வெளிவராமைக்கான காரணங்கள் சொல்லப்படுகிறது. என்ன காரணம் சொன்னால் தொலைத்தொடர்பு கோபுரங்கள் இயந்திர இயந்திரங்களுக்குள்ள வந்து தண்ணீர் போனதுனால அவைகள் வந்து செயலிழந்ததன் காரணமாகத்தான் இந்த முல்லைத்தீவு சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே வந்து வெளியில வரவில்லை அப்படின்ற விஷயங்கள். இப்போ வந்து தொலைத்தொடர்பு சம்பந்தமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு தொலைத்தொடர்பு நிலையங்கள் எல்லாமே வந்து திருத்தங்கள் செய்து மீண்டும் அவைகள் இயங்கப்படுகின்றன அப்படின்ற விஷயமும் வந்து ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய உரையில சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது நல்ல ஒரு தேசத்தை நாங்கள் கட்டி எழுப்ப எல்லாருமாக சேர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லி இருகரம் கூப்பு கூப்பி அன்போடு அணைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஜனாதிபதி அவர்கள் அவர் மூன்று நான்கு நாட்களாக நித்திரை இல்லாமல் இந்த இலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கு என்ன நடக்கிறது, எங்களுடைய மக்களை எப்படி ஒவ்வொரு பக்கமாக நாங்கள் பாதுகாக்கலாம் அப்படின்றதுக்காக தொடர்ச்சியாக அவர் வந்து ப பணியில் ஈடுபட்டது. அது மட்டும் வழி நடத்தியது. நேரடியாக ஒவ்வொரு அரசு அதிகாரிகளுக்கும் கால் பண்ணி என்ன நடக்கிறது, இதை வந்து எப்படி பார்க்குறீங்க, என்ன மாதிரி செய்கிறீங்க, அதனுடைய வீடியோக்கள் கூட சமூக ஊடகங்களில் வந்திருக்கிறது. உண்மையில் மிக மிக கவலையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த இறந்த ஹெலிகாப்டர் பாதுகாப்பு ஹெலிகாப்டர் இருநூற்றி பன்னெண்டு நம்பர் நினைக்கிறேன், அவருடைய பெயர் கூட நிர்மல் சியாம் பலம்பிட்டி என்கின்ற விமானி அப்படின்ற பெயர் விவரங்களும் வெளியாகி இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் வந்து இலங்கை ஒரு அழிவிலிருந்து வந்திருக்கிறது. இன்னமும் மழைகள் பெஞ்சு கொண்டு தான் இருக்கின்றன. இன்னும் நிலைமை நோமலாகவில்லை. ஆனால் வளமையை விட குறைவாக மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயமும் ஊடகங்களில் வருகின்ற செய்திகளின் அடிப்படையில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே இதுக்கு ஒரு இதுக்கு இந்த வீடியோவுக்கு முதல் பதிந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பதாக வெளியாகிய விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்திருந்தேன். அதிலும் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய என்ன சொல்ல தங்களுடைய வன்மத்தை கக்குகின்ற கருத்துக்களை வந்து போடுகின்ற விஷயங்கள், எதுக்கு வெளியில வந்தார், அவர் செத்திருக்கலாம் தானே, இப்படி எல்லாமே வன்மத்தை கக்குகின்ற கருத்துக்களை வந்து சொல்கின்ற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சகோதரி கௌசல்யா அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து பகிர்ந்திருந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தாங்கள் தப்பிவிட்டோம், தாங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கின்றோம், தன்னை வந்து தேடிய அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி செல்கின்ற பொழுது மதவாச்சிக்கு முன் உள்ள பெ பெரிய வெள்ள அனர்த்தத்தில் வந்து காருக்குள் இருந்தபடி இரவு இருந்தபடியே கார் வந்து தண்ணீருக்குள்ள மூழ்கியது அப்படின்னு சொல்லி, கிட்டத்தட்ட ஆறடி மூழ்கியது அப்படின்னு சொல்லி இரண்டு மணித்தியாலத்துக்கு பின்னர் தான் அந்த இடத்துல வந்து கடற்படையினருடைய உதவியில வந்து அந்த தங்களை மீட்டார்கள் அப்படி என்று சொல்லி, நாங்கள் மயிரிழையில உயிர் தப்பினோம், மரண வாசல் வரை சென்று வந்தோம், கண்ணீர் விட்டு வந்தோம். இரு நானும் சகோதரர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் நலமாக இருக்கிறார். இருவருக்குமே மனமார்ந்த நன்றிகள் அப்படி என்று சொல்லியும் சகோதரி கௌசல்யா சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் மனதை நெருட வைக்கின்ற விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு.
அந்த பாவம்டாப்பா, வெள்ளத்துல மாட்டி வந்து வெள்ளத்துல மாட்டி வந்திருக்காரு. நீங்க சும்மா
அண்ணா, நாங்கள் வெள்ளத்தில் சிக்கொண்டிருக்கின்றோம், எங்களை மீட்கப்பட்டதுக்கு அப்புறமாக தகவல்கள் தெரிந்த உடனே எந்த ஒரு நிமிஷமும் யோசிக்காமல் எங்களுக்காக ஓடி வந்த அண்ணா பிரகாஷ் அவர்கள் இப்பொழுது வந்து வெள்ள நெருக்கடிக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கின்றார்.
சரி, ஒரு மாதிரி இதாயாச்சு தானே.
வைத்தியர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக அண்ணா இங்கே கவரேஜ் இல்லை, ஃபோன் ஒஃப் ஆயினா ஆஃப் ஆயினாலும் எஸ்டிஎஃப் கேம்பு கிட்ட நில்லுங்க, நாங்கள் வந்து விடுவோம் என்று கூறிய ஒரு சில நிமிடங்கள் தொலைபேசி சார்ஜ் இல்லாமல் தங்களுடைய தொலைபேசி ஆஃப் ஆகிவிட்டதாகவும், அந்த பின்னர் இராணுவத்தினரால் இராணுவ கேம்புக்கு அழைத்து செல்லப்பட்டோம்.
வாங்க சார்,
எங்களுக்காக காத்திருந்த அண்ணாவின் நிலை என்னமோ என இரண்டு பேரும் யோசித்துக் கொண்டிருந்தோம். ஒரு கணமும் யோசிக்காமல் கௌசி இதோ நான் வலிக்கிறேன் என யாழ்ப்பாணத்திலிருந்து ஓடி வந்த அண்ணா பிரகாஷ் அவர்கள் மீண்டும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வீடு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டுகிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி பதிவை சகோதரி கௌசல்யா அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த ராமநாதன் அர்ச்சுனாவோடு இப்போ இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சகோதரி கௌசல்யாவாக இருக்கலாம், அல்லது வந்து சகோதரர் பிரகாஷா இருக்கலாம், அவரோடு பயணிக்கின்ற யுகதாசா இருக்கலாம், இந்த ஒரு நான்கு ஐந்து பேர் தான் அவரோடு இப்பொழுது பயணிக்கின்ற ஒரு வட்டமாக இருக்கிறது.
பாப்பா எடுத்துட்டாங்க அர்ஜுனா சார்.
அது மட்டும் இல்லாமல் இப்படியான ஒரு அனர்த்தத்தில் ஒரு உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது இன்னமும் இந்த கருத்து பட்டியல வந்து வன்மத்தை கக்குவது, வன்மமாக பேசுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
வாங்க சார், கொடையில அப்படி கொடையில பிடிங்க.
இந்த வகையில் இப்படிப்பட்டவர்களும் இன்னமும் ஆண்டவன் இவர்களையும் உயிரோட வாழத்தான் வைக்கிறான் அப்படின்ற வேதனையான ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்ற தகவல் மட்டும்தான் சமூக ஊடகங்களில் வெளியாகிறது.
எல்லாம் தள்ளு, எல்லாம் தள்ளுங்க, எல்லாம் தள்ளுங்க, தள்ளுங்க.
அது சம்பந்தமாக அவரோடு பயணிப்பவர்கள் யாரோடும் தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்திலும் கிடைக்கின்ற தகவல்களை நான் உங்களோடு உடனுக்குடன் நான் முடிஞ்சவரை பகிர்ந்து விடுகிறேன். ஏன்னு சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி அவரை நேசிக்கின்ற நிறைய பேருக்கு வந்து அவரை பற்றிய தகவல்கள் கிடைத்தால் அது அவர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கும். இந்த அரசியல் இந்த பயணத்தில் வந்து எல் அளவுக்கு அதிகமாக மக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரே ஒரு அரசியல்வாதி ராமநாதன் அர்ச்சுனா என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை இந்த வீடியோவில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாதிக்கப்பட்ட இலங்கை வெகு விரைவில் மீண்டு வர வேண்டும் அப்படி என்று ஜனாதிபதி அவர்களுடைய வேண்டுதல். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இருகரம் கூப்பி அனைவரையும் அன்புடன் அர அர அழைச்சிருக்கிறாரு.
அதான் பாவம்டாப்பா, வெள்ளத்துல மாட்டி வந்து
நம்முடைய நாட்டை மீள கட்டியெழுப்போம், சீரோ அதாவது வந்து பூச்சியத்திலிருந்து மீண்டும் உருவாக்குவோம்.
வெள்ளத்துல மாட்டி வந்திருக்காரு. நீங்க சும்மா
நான் தான் கஷ்டப்பட்டு உருவாக்கி கொண்டு வந்த வளர்ந்து வந்த நாடு மீண்டும் கீழே போய்விட்டது, கீழே பாதாளத்தை நோக்கி போய்விட்டது.
சரி ஒரு மாதிரி இதாகி தானே.
மீண்டும் அதனை நாம் மேலே நோக்கி கொண்டு வருவதற்கு தொழிலதிபர்கள், புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள், உள்நாட்டு கைத்தொழில் செய்பவர்கள், மக்கள் எல்லாருமே வந்து வாங்க, நம்ம சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு கூப்பிடுக்காரு. பார்க்கலாம் இது சம்பந்தமாக இனி வருகின்ற பயிர்களை அடுத்தடுத்த பயிர்கள் வருகின்ற போது அதையும் நான் உங்களோட முடிஞ்ச பகிர்ந்து கொள்கிறேன்.
வாங்க சார். பாருங்க.